உயிரினுடைய வழிபாடு என்பது வந்து தன் வழியில் வழிபடுதல், தன் மொழியில் வழிபடுதல் என்பதுதான் இறைவனுக்கு மிகவும் பிடித்தமான வழிபாடு. அதாவது என்னன்னா, ஒரு கண்ணப்பர் வழிபட்டார், மாணிக்கவாசகர் வழிபட்டார், திருஞான சம்பந்தர் வழிபட்டார், அருணகிரிநாதர் வழிபட்டார். ஆனா திருஞான சம்பந்தர் மற்றவரை பார்த்து அவர் வழிபடவில்லை. அவர் அவர் வழியிலே அவர் அறிந்த ஞானத்தின்படி வழிபட்டார். கண்ணப்பரும் தன் ஞானத்தின்படி தன் மரபுபடி வழிபட்டார். மாணிக்கவாசகர் தன் மரபுபடி வழிபட்டார். மாணிக்கவாசகருடைய உணவு பழக்க வழக்கம் வேறு, கண்ணப்பருடைய உலக உணவு பழக்க வழக்கம் வேறு. ஆனால் மாணிக்கவாசகரை பொய்யடிமை இல்லாத புலவர் என்று கூறுவார்கள். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், அவர் தனது திருவாசகத்தில் இறைவனை தவிர வேறு யாரையும் போற்றி புகழ மாட்டார். அதனால்தான் பாண்டியராஜாவே வந்து அவனிடம் வந்து மாணிக்கவா திருவாத ஊரரிடம் வந்து இந்த பாண்டிய நாடே உங்களுக்கு அடிமை என்று சொன்ன பொழுது, என்னிடம் சிவன் இருக்கிறான், இதற்கு மேல் என்ன சொத்து என்று. ஏன்னா அவர் மன்னராகவே இருந்து மன்னராகவே போயிருந்தால் இவ்வளவு பெரிய மகத்துவம் அவருக்கு கிடைத்திருக்குமா? அவர் ஆண்டியாய் இருந்தால் இவ்வளவு பெரிய மகத்துவத்திற்கு சொந்தக்காரனார். அவரே திருவாசகத்தில் திருக்கோத்தும்பியில் கண்ணப்பர் ஒப்பதோர் அன்பு இன்மை கண்டபின் என்று கண்ணப்பருக்கும் சிவபெருமானுக்கும் இடையிலான உறவை அன்பினால் வெளிப்படுத்துகிறார். அதனால் இந்த ருத்ராட்சம் அணிந்து கொண்டு உணவு பழக்க வழக்கங்களையோ உணவு பழக்க வழக்கங்களையோ என்பது இயல்பின்படி இருக்க வேண்டும். தொண்டைக்குழிக்குள் சென்ற பின்னாடி உணவில் சைவமும் இல்லை அசைவமும் இல்லை. சரி, மரம் செடி கொடிகள் அசை சைவம் என்று கருதினால் அதற்கும் மூச்சு இருக்கிறது, அதுவும் அசைவத்தின் கூறுதானே. அவ்வாறு என்று இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ருத்ராட்சம் அணிந்து கொண்டு அசைவமோ சைவமோ சாப்பிடுவது என்பது அவரவர் விருப்பம். உங்களுக்கு உறுத்தினால் நீங்கள் நிறுத்திக் கொள்ளுங்கள். இல்லை இறைவனிடம் நீங்கள் தியானம் செய்து இறைவனிடை உங்க உங்கள் திருக்கனவில் வரவைத்து அவனிடமிருந்து பதிலை பெற்றுக்கொள்ளுங்கள். அதை விடுத்து விட்டு ஒருவருடைய பேச்சின்பால் இதை செய்தால் அது கிடைக்கும், அது செய்தால் இது கிடைக்கும் என்பது முழுமையான மூட நம்பிக்கை. இந்த ஊழிக்காலத்தில் நிலவி வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு சந்தேகமும் வலுப்பெற்ற ஒரு வினாவும் இது. ருத்ராட்சம் அணிந்து கொண்டு உணவு பழக்க வழக்கங்கள் என்பது உங்களுடைய விருப்பம். அதற்கு நான் கட்டளையிடுவதோ பிறர் கட்டளையிடுவதோ கிடையாது. முருகனுடன் நீங்கள் பேசலாம், இறைவனுடன் நீங்கள் பேசலாம். இறைவனை வேண்டி தியானம் செய்யுங்கள். உறுதியாக உங்கள் திருக்கனவில் இறைவன் தோன்றி உங்களுக்கான வழியை சொல்வான். அவன் சொன்னால் அதை கேளுங்கள்.
முருகா.